ராசி பலன்கள், அவங்களுடைய ராசிக்கு உள்ள பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, இதில் உள்ள ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அவங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, அவங்களுக்கு எந்த நம்பர் நல்லா இருக்கும், கலர் என்ன நல்லா இருக்கும், அவங்களுக்கு என்ன கிழமையெல்லாம் நல்லா இருக்கும், இப்படின்ற விஷயங்கள்லாமும் சொல்லியிருப்போம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவில் துலா ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். துலா ராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் 7வது வீடு. இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சித்திரை, சுவாதி, விசாகம். சித்திரை வந்து செவ்வாழ நட்சத்திரம், சுவாதி வந்து ராகுவோட நட்சத்திரம், விசாகம் குருவோட நட்சத்திரம். ஓகே, இந்த ராசி வந்து ஒரு சர ராசி. இந்த ராசி வந்து அதே மாதிரி ஒரு காற்று ராசி. ஸோ இந்த ராசி
நண்பர்களே, முழுமையான வீடியோவிற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்து முழு வீடியோவை பார்த்து பலனடையுங்கள். நன்றி.